Sindhu Bhairavi today episode. Siva வந்து சிந்துவை நினச்சி ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை இந்த அளவுக்கு நேசிக்கிற சிந்துவுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணுன்றாங்க. அவள் இவ்வளோ நேசிக்கிறா, நம்ம மேலே உசுரே வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சிந்துவை நினச்ச சிவா ரொம்பவே பெருமையாக இருந்துகிட்ருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்றாங்க. என் மேலே இவ்வளோ அன்போடையும் காதலோடையும் என்னை இந்த அளவுக்கு நேசிக்கிறா, இவளை நினைக்கும் போதெல்லாம் அவ்வளோ பெருமையாக இருக்குது எனக்கு அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல நம்ம சிவாவுக்கு, அந்த அளவுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அடுத்த நாள் சிவா பார்த்தீங்கன்னா சிந்து ஒரு நிமிஷம்ன்றாங்க. சொல்லு டாக்டர் என்ன விஷயன்றாங்க. உன் கையை காமின்னுவாங்க. பார்த்தா அந்த கையில் வந்து அந்த ரிங்கை போட்டு வராங்க. டாக்டர் நீ ரிங்கு இவ்வளோ சீக்கிரம் போடுவேன்னு நான் நினைக்கலன்றாங்க. போடுவேன்னு சொன்னேன், ஆனால் இப்போ போட்டுட்டேன். இப்போ உன் கையில் எனக்கு போடணும்னு தோணுச்சு போட்டேன், ஏன் உனக்கு இந்த ரிங்கு வேண்டாமான்றாங்க. ஐயோ டாக்டரே நீ இந்த ரிங்கை போட மாட்டியான்ட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்றாங்க. என் மனசு இப்போ நிறைஞ்சு போயிடுச்சு டாக்டர், நீ இப்போ எனக்கு ரிங்கை போட்டு விடுறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமான்றாங்க. மனசே அந்த அளவுக்கு நிறைவாக இருக்குது டாக்டருன்றாங்க. அப்படியா, அந்த அளவுக்கு ஒன்று என்ன பிடிக்குமா என்ன? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீ ரிங்கு போட்டு விடுறது எனக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு உடனே டாக்டர் அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவாவுக்கு முத்தம் கொடுத்துட்டு போகிறாங்க. சிவா இருந்துட்டு இன்னும் குழந்தை பிள்ளை மாதிரியே நடந்துக்கிறா இவ அப்படின்ட்டு செம க்யூட்டாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா அவங்களுடைய அப்பா கிட்ட, இல்லைப்பா இனிமேல் நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, ஏன்னா சிவா இன்னைக்கு நாளைக்கு மாறிடுவான்ட்டு நம்ம பொறுமையாக இருந்துக்கிட்டு இருந்தால் அது வேலைக்காகாது. சிவா மேலே கண்டிப்பாக நம்ம கேஸ் கொடுத்தே ஆகணும். ஏமா கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கலாம், அவசரப்பட வேண்டாம். அப்பா என்னப்பா என்னுடைய வாழ்க்கை விஷயத்தில் கொஞ்சம் கூட நீங்கள் சீரியஸாகவே இருக்க மாட்டேங்கிறீங்க. சிவா இப்படி இருக்கான்ட்டு எனக்கு அந்த அளவுக்கு கோவமாக வருது. நீங்கள் என்னன்னா சிவாவுக்காக விட்டு கொடுத்துட்ருக்கீங்க, என்னப்பா நினச்சிட்ருக்கீங்க மனசில்? இல்லைம்மா நான் விட்டு கொடுக்கறத பற்றி எதுவும் சொல்லலைன்றாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமே நான் சொல்ல வந்தேன், மற்றபடி நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லைன்றாங்க. இல்லைப்பா இனிமேலும் பொறுமையாக இருந்தால் நாம் நினைக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுன்றாங்க. சிவா பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லைப்பா, அதனால் கண்டிப்பாக நாம் வந்து ஏதாச்சும் எஃபர்ட் போட்டு மட்டும்தான்ப்பா ஆகணும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. ஆனால் சிவா ஏமா எப்போ பார்த்தாலும் சிந்து சிந்துன்ட்டு அவன் பின்னாடியே போயிட்டுருக்கான். அப்பா அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி நம்ம வச்சு ஆகணும்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே சிவாவும் கேட்டுறாங்க. சிவா இருந்துட்டுங்க, பாரு ஸ்னேகா நீ எந்த பிளானில் வேணும்னாலும் இரு, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறே, என்ன வேணால் கொடுத்துட்டு போனால் அதை பற்றி எனக்கு துளி கூட கவலை இல்லைன்றாங்க. ஏன்னா என்னையும் என்னுடைய சிந்துவையும் உன்னால் எந்த காரணத்தை கொண்டு பிரிக்கவே முடியாதுன்றாங்க. சிந்து தான் என்னுடைய உலகம் அப்படின்னு நினச்சி வாழ்ந்துட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது உன்னால் சிந்து மேலே ஒரு சுண்டு விரல் கூட பட விட மாட்டேன்ட்டு ரொம்ப மாசாக பேசிகிட்டு இருக்காங்க. சிவா அந்த அளவுக்கு பேசுகிறத பார்க்க பார்க்க அவங்களுக்கு கோபமாக வருது. டோட்டலாக சிவா இப்படி மாறிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் சிந்துவோட கையில் வந்து அந்த ரிங்கை போட்டு விட்டது சிந்துக்கு ஒரு பயங்கரமான ஹாப்பி. டாக்டர் எவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுவாருன்ட்டு நான் நினைக்கவே இல்லை, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிந்து ஒரு பக்கம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க.
எல்லாமே இதோடு சரியாக போகிடணும், சீக்கிரமாக நானும் டாக்டரும் ஒன்று சேரணும், எங்களுடைய பிரச்சனை எல்லாம் சரியாகணும் அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம பைரவியை ஏதாச்சும் சந்தோஷப்படுத்தணுன்ட்டு ஒவ்வொரு விதத்தில் ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலுமே பைரவி கொஞ்சம் கூட ஆறுமுகத்தை கண்டுக்கிறதே இல்லை. அதனால ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஆறுமுகம். அதுக்கப்புறமா அந்த பிரச்சனை பண்ணது சம்பத்துடைய ஆளுன்னு தெரிஞ்சுட்டு சம்பத்துக்கிட்டே அவங்களுடைய ஆளுங்கிட்ட போய்ட்டு உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையான்றாங்க. எப்போ பார்த்தாலும் ஏடா கூடமாக ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்ருக்கிறது தான் உங்களுக்கு வேலையான்றாங்க. நானும் போனால் போதும்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவராக போய்கிட்டு இருக்கீங்க. ஒழுங்காக எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு தேவையில்லாத வேலைகளை பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறமா நடக்கிறது வேறையாக இருக்கும்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டு சண்டை போட்டுருவாங்க. அதனால ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. என்னடா ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் சொல்கிறாங்க. அதுக்கு சம்பத்தும் அவங்களுடைய அண்ணனும் நாங்கள் ஏன் ஃபீல் பண்ணோம், ஃபீலெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோன்றாங்க. ஏன்னா தப்பு எல்லாமே உங்கள் மேலே, ஏதோ நாங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் நாங்கள் கவலையே பட மாட்டோன்றாங்க. கண்டிப்பாக வந்து உன் தங்கச்சி காயத்ரியை நான் தாண்டா கல்யாணம் பண்ணுவேன், அது வரைக்கும் என்னால் என்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். டேய் என்ன சொன்னாலும் உனக்கு கொஞ்சம் கூட மண்டைக்கே ஏறாதாடா, என்னடா இந்த அளவுக்கு கேவலமாக இருக்க? ஆமாம் நான் கேவலமாக தான் நடந்துக்கிறேன், இப்போ என்ன அதுக்குன்றாங்க. என்னன்னு கேட்டால் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க. அதனால தேவையில்லாமல் வேஸ்ட் ஆஃப் டைம் தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது. உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து என்னுடைய பொண்டாட்டிக்கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் பிரச்சனை பண்ணி நடக்கிறதே வேறையாக இருக்கும், என்னடா பண்ணிடுவேன் சொல்லுடான்றாங்க. இங்கே பாரு உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் தேவையில்லாமல் அது பண்ணுறது இதை பண்ணுறதுன்னு பிளான் பண்ணிகிட்ருக்காம உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பாருன்றாங்க. கண்டிப்பாக உன்னால் எதையும் செய்ய முடியாதுடா அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. அப்படின்னா அதையும் பார்க்கலான்றாங்க. நானும் பூனா போட்டுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவராக போயிட்டுருக்கன்றாங்க. என்னடா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிற, நான் அப்படி தான் நடந்துப்பேன், என்ன பண்ண முடியும் உன்னால் அப்படின்ட்டு ரொம்ப திமிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. ச்சே இந்த அளவுக்கு திமிரனா இருக்கா அப்படின்ட்டு மாறி மாறி வாக்குவாதம் பண்ணுறாங்க. அப்போ நீ அந்த சம்பத்தோடைய ஆளுங்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய அம்மா. அந்த விஷயங்களெல்லாம் யோசிச்சுட்டு வேண்டாம், தேவையில்லாத நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வேண்டாம், அம்மா அவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்க, நம்ம மறுபடியும் பிரச்சனை பண்ணோம்னா அது அம்மாவுடைய மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்ம தேவையில்லாமல் நம்மளும் வந்து அது மாதிரி நடந்துக்க கூடாது அப்படின்றாங்க. ஏன்னா அம்மா ஏற்கனவே ரொம்பவே உடஞ்சி போயிருக்காங்க, இதில் நாம் வேறு வந்து தேவையில்லாத பண்ணிட்டு இருந்தோம்னா அது கொஞ்சம் கூட சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் எந்த அளவுக்கு அதை அவாய்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பிரச்சனையை நம்ம இன்னும் பெருசு பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு காரணத்துக்காக அந்த விஷயத்தை அப்படியே ஆறுமுகம் விட்டு வராங்க. இன்னொரு டைம் நீ ஏதாச்சும் பிரச்சனை பண்ணு அதுக்கப்புறம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாங்கிறது சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் வீட்டில் வந்து பயங்கர யோசனையில் இருக்காங்க. இந்த சம்பத்தால் நம்ம தங்கச்சி காயத்ரியுடைய வாழ்க்கைக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துடுமா, என்ன நடக்க போதும் ஒன்றுமே புரியலன்னு நினச்சாலே ரொம்பவே கவலையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பிரச்சனையை எப்படியாச்சும் சரி பண்ணி ஆகணும், சீக்கிரமாக காயத்ரிக்கு அந்த பையனோட நம்ம திருமணம் பண்ணி வைக்கணுன்றாங்க. அது பண்ணி வச்சா மட்டும்தான் நாம நினச்ச விஷயங்கள் நடக்கும், இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை கொடுத்துட்ருப்பான் இவன்றாங்க. ச்சே, நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை நம்மளாலே இப்படி கஷ்டத்தில் இருக்குன்னு நினைக்கும் போது மனசு ஒவ்வொரு நிமிஷமும் அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குன்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராஸ்கல் தான். நான் யாருன்றதை அவனுக்கு கண்டிப்பாக நான் காட்ட போகிறேன்றாங்க. நானும் போனால் போட்டேன்னு பொறுமையாக இருந்தால் இந்த அளவுக்கு மோசமாக நடந்துட்டுருக்கான் அவன். கண்டிப்பாக அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருந்துகிட்ருக்காங்க ஆறுமுகம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க சிந்து. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தில் ஃபுல்லாகவே மாறிட்டு வராங்க நம்மளுடைய சிவா இருந்துட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு விதத்தில் சிந்துவுக்கு சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கு. அப்போ சிந்து கிட்ட வந்து சவால் விடுறாங்க வழியே போய்கிட்டு இருக்கும்போது. அப்போ நம்ம சிந்து கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பாங்க ஸ்னேகா, என்னடி சிவாவை உன் பக்கம் இழுத்துக்கிட்டு இல்லை, கண்டிப்பாக வந்து சிவா எனக்கு சொந்தமானவன், எந்த காரணத்தை கொண்டும் நான் உனக்கு அவனை சொந்தமாக்க விட மாட்டேன்றாங்க. அதனால நீ தேவையில்லாமல் சிவாவை உன்னுடைய வழி கொண்டு வந்துடலான்ட்டு எந்த காலமும் நீ நினச்சி கூட பார்க்காதன்றாங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கவும் போகிறதில்ல, ஏன்னா சிவா எனக்கு சொந்தமானவன்றாங்க. என்னுடைய சிவா என்னை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பான், அதை விட்டு நல்லா கல்யாணம் பண்ணிப்பான்ட்டு நீ கனவுல கூட நினைக்காது, என்ன சொல்கிறது புரிஞ்சுதா அப்படின்றாங்க. அதுக்கு சிந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்னடி சிரிச்சிட்டு இருக்கான்றாங்க. இல்லை, ஒரு விஷயத்த நினச்சேன் அதனால தான் சிரிச்சிட்டு இருக்கான்றாங்க. என்ன விஷயம்? இங்கே பாரு, நீ என்ன நினச்சாலும் சரி டாக்டர் எனக்கு மட்டும்தான் ஸ்னேகா, ஏன்னா என் டாக்டர் என்ன அந்த அளவுக்கு காதலிக்கிறாருன்றாங்க. நான் தான் உலகம், நான் தான் எல்லாம் நினச்சி வாழ்ந்துட்டுருக்காரு என் டாக்டர். அப்படி இருக்கும்போது என்னுடைய புருஷனையும் என்னையும் உன்னால் பிரிக்க முடியாது, ஏன் அந்த ஆண்டவனையும் முடிச்சு போடுது, அந்த ஆண்டவனாலையும் பிரிக்க முடியாதுன்ட்டு செம மசா சிந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்க கேட்க அந்த அளவுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்முடைய ஸ்னேகா. அதையும் பார்க்கலாண்டி, இங்கே பாரு சிந்து, நீங்கள் என்ன தான் வெளியே இது மாதிரி சவால் விடுற மாதிரி பேசினாலும் ஆனால் உன் மனசில் எங்கே சிவா என் பக்கம் வந்துடுவானோ அப்படின்ற ஒரு கஷ்டம் நல்லாவே தெரியுது எனக்குன்றாங்க. யார் நான் கஷ்டப்படுறேன்னா இங்கே பார், நான்லாம் எதுவும் கஷ்டப்படலைன்றாங்க, நல்லா சந்தோஷமாக தான் இருந்துட்டுருக்கேன். சரி முடிஞ்ச ஸ்னேகா நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், என் புருஷனை நீ கல்யாணம் பண்ணி பாருன்றாங்க. அதாவது என் புருஷனோட மனசை மாற்றி நீ கல்யாணம் பண்ணி பாரு, அதுக்கப்புறமா நான் நம்புகிறேன் நீ சவாலில் ஜெயிச்சிட்டன்றது அப்படின்வாங்க. அவ்வளோதானே, சரி நான் கண்டிப்பாக வந்து சவாலில் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்னேகா சவால் விட்டு போகிறாங்க. பைத்தியக்காரி லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா, என் புருஷன் அவர் விஷயத்தில் கரெக்டாக இருக்காரு, ஆனால் இவன் சைக்கோத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு சிந்து ஸ்னேகாவை நினச்சி ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஸ்னேகா வந்து அப்பா அந்த சிந்து எந்த அளவுக்கு கேவலமாக பேசிகிட்டு இருக்காப்பா, அதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு கோவமாக வருது, ஆனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையேப்பா, என்னப்பா பண்ணுறது அப்படின்வாங்க. ஏம்மா நீ கொஞ்சம் பொறுமையாக இருமா, எல்லா விஷயத்துலையும் ஏன் ஸ்னேகா இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான்றாங்க. சிவா கிட்ட நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். நம்ம நினைக்கிறது எதுவும் சிவா கிட்ட நடக்காது. அதனால நாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமே. அதை விட்டு நம்ம ஏதாச்சும் பண்ணணும் பண்ணணும்னா எப்படி சொல்லு, அது நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் எல்லா விஷயங்களும் செய்ய முடியும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அவங்களுடைய அப்பா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இனி அப்பாவை நம்பினா வேலைக்காகாது, களத்தில் நாமளே இறங்கி சில விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிவாவுமே நம்ம பக்கம் வரமாட்டேங்கிறான், அந்த சிந்துவுமே இந்த அளவுக்கு நம்மகிட்ட திமிரா பேசுகிறா. அதுக்கான ஒரு சரியான ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருந்துகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அப்பப்போ சஞ்சய் கூட வந்து பைரவி பேசிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இங்கே பாரு சஞ்சய், அப்படி என்னுடைய ஹஸ்பண்ட் நடந்துக்கிறது தப்பு தான் அப்படின்ட்டு பைரவி உன்னுடைய ஹஸ்பண்ட் கொஞ்சம் நாலேஜ் இல்லைல்ல, அதனால தான் அப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்றாங்க. இங்கே பாரு சஞ்சய், நீ என்ன தான் நாலேஜ் இல்லைன்னு சொன்னாலும் உண்மையிலேயே வந்து ஆறுமுகம் மாதிரியான ஒரு ஆளை பார்க்கவே முடியாதுன்றாங்க. ஆறுமுகம் அந்த அளவுக்கு நல்லவருன்றாங்க. அவர் படிக்கலைனாலும் நிறைய விஷயத்த தெரிஞ்சு வச்சுருக்காரு அப்படின்ட்டு அந்த இடத்துல ஆறுமுகத்தை விட்டு கொடுக்காம ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ச்சே, நம்ம என்ன தான் வந்து இவளை பிரிக்கணும்னு நினச்சாலுமே வந்து எப்போ பார்த்தாலும் நல்லவன் நல்லவன் புருஷனை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கா, என்ன பண்ணுறதுன்னே இவளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து என்ன யோசிச்சுட்டு இருக்க சஞ்சய்ன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஏதோ ரொம்ப பயங்கர யோசனையில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆழ்ந்த யோசனை ஆழ்ந்த யோசனையெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான்றாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லு சஞ்சய், எந்த விஷயமும் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு பைரவி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகும்போது அப்போ பைரவி அங்கேருந்து கிளம்பும்போது ஆறுமுகம் வராங்க. பைரவி வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு வாங்க. அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்க. சஞ்சய் பார்த்து முறைச்சிட்டே போவாங்க ஆறுமுகம். டே டே நீ எத்தனை நாளைக்கு தான் வந்து பைரவியை கூட்டிகிட்டு போவே எல்லாம் பண்ணுவேன்னு பார்க்க வேண்டாம், சீக்கிரமாகவே வந்து நான் பைரவியை கல்யாணம் பண்ணிப்பேன், சீக்கிரம் பைரவியோட மனசை மாற்றாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பிளான்ல இருந்துட்டு இருக்காங்க. என்னுடைய லவ்வரவே என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு இல்லைடா, நான் உசுறு சு உசுராக காதலிச்சேன்டா, ஆனால் அவளை நீ என்கிட்ட இருந்து பிரிக்கும் போது அதனுடைய வலி எப்படி இருக்கும்னு எனக்கு மட்டும்தான்டா தெரியுன்றாங்க. நான் யாருன்றதை கண்டிப்பாக உனக்கு நான் காட்ட தான்டா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருந்துட்டுருக்காங்க சஞ்சய். பைரவி நான் உன்னை சொல்கிறேன், நீ தயவு செஞ்சு நீ தப்பாக எடுத்துக்காதுன்றாங்க. நீ நினைக்கிற மாதிரி அந்த சஞ்சய் ஆரம்பிச்சிட்டியா, மறுபடியும் மறுபடியும் என்ன தான் நீ பேசிகிட்டு இருக்கன்றாங்க. எப்போ பார்த்தாலும் சஞ்சய் இப்படி அப்படின்ட்டு அவனை பற்றி ஏதாச்சும் ஒன்று தப்பாக சொல்லணும்னு தான் உன்னுடைய நோக்கமே வான்றாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க, அவனை பற்றி தப்பாக பேசாமல் உன்னால் இருக்கவே முடியாதான்றாங்க. இல்லை நான் அப்படி சொல்ல வரல, நான் கொஞ்சம் சொல்கிறத இங்கே பாரு, நீ சொல்கிறது என்னால் இப்போ கேட்க முடியாது, சும்மா வந்து அவனை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காதுன்ட்டு கோவப்பட்டு சண்டை போட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து பைரவிக்கு அந்த சஞ்சய் பேசுகிறதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு மாதிரியும் பைரவிக்கிட்டேயும் ஒரு மாதிரியும் தானே அவன் நடந்துக்கிறான். அப்போ நம்ம யாருன்றதை சரியாக நம்ம காமிக்கணுன்றாங்க. அதுக்கு என்ன பண்ணணுமோ நம்ம அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சஞ்சய் வந்து ஆறுமுகத்துக்கிட்ட எப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்றத எல்லாமே ஆறுமுகம் வீடியோ எடுத்துக்கிறாங்க. டேய் கண்டிப்பாக நான் பைரவியை பிரித்து காமிக்கிறேன்டா, நான் பைரவியை கல்யாணம் பண்ணி காமிக்கிறேன், பைரவி எனக்கு சொந்தமானவ, எந்த காரணத்தை கொண்டும் பைரவி உனக்கு சொந்தமாக விட மாட்டேன், நான் ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பாக பைரவியை கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறேன் அப்படின்ட்டு அவங்க வாயாலேருந்து எல்லா உண்மைகளும் சொல்லுவாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா வீடியோவாக எடுத்து வச்சுக்கிறாங்க. வீடியோவாக எடுத்து வச்சதும் இல்லாமல் பைரவி நான் உன்கிட்ட ஒரு ஆதாரத்தை காமிக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஆதாரத்தை காமிக்க போகிற? சஞ்சய் பற்றின ஆதாரம். சஞ்சய் பற்றின ஆதாரமாக? உனக்கு ஒரு வேலையே இல்லை, என்ன தான் பிரச்சனைன்றாங்க. இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சஞ்சய் பேசின வீடியோ ஆதாரத்தை காமிக்கிறாங்க. பார்த்த பைரவிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இது சஞ்சய் எதுன்றாங்க. இப்போ கூட நம்ப மாட்டியா? இல்லை ஒரு வேளை என்னுடைய எடிட்டிங் ஏதாச்சும் நினச்சிட்டியான்றாங்க. இங்கே பார், உண்மையிலேயே உன்னுடைய ஃப்ரெண்டு சஞ்சய் இருக்கான்ல அவன் பேசினதான் அப்படின்றாங்க. நீ தான் முட்டாள் மாதிரி அவனை நம்பிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு அவனை நம்பாத அப்படின்னு பல முறை சொல்லியுமே நீ கேட்காம ஏன்டா இப்படி இருக்கனே தெரிய மாட்டேங்குது பைரவி அப்படின்றாங்க. பைரவிக்கு சஞ்சய் இப்படியெல்லாம் இருப்பானா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பயங்கரமான ஒரு குழப்பமாக இருந்துகிட்ருக்கு. அதிலிருந்து அவங்களால வெளியவுமே வர முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப இதில் இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிவா வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கவும் சிந்து என்னாச்சுன்னு கேட்கவும் ஸ்னேகா சொன்ன விஷயங்கள் தான். ஸ்னேகாவா என்னாச்சுன்றாங்க. இன்றைக்கி ஸ்னேகா ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு விஷயம் சொன்னான்றாங்க. என்ன டாக்டர் சொன்னால்? இல்லை சிந்துவை விட்டு பிரிஞ்சிரு, டிவோர்ஸ் வாங்கிடு அப்படின்ற மாதிரி தான் சொன்னா. அப்படி டாக்டர் அப்படி என்கிட்ட டிவோர்ஸ் கேட்க போகிறேன், என்னை விட்டு பிரிய போகிறேன் சிந்து, நீ லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க சிந்துன்றாங்க. கொஞ்சம் நான் சொல்ல வரதை பொறுமையாச்சும் கேட்கணும், இல்லை கொஞ்சம் நான் சொல்கிற நான் என்ன சொல்ல வரேன்றதாச்சும் புரிஞ்சுக்கணுன்றாங்க. எதுவுமே புரிஞ்சுக்க முடியாது. ஒரு டிவோர்ஸ் வாங்க போகிறீங்களா, என்னை விட்டு பிரிய போகிறீங்களா அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லு? அதை ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவும் இல்லை, ஏன் அவளை என்னுடைய ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிற ஒரு மைண்ட் செட் கூட எனக்கு இல்லைன்றாங்க. நீயா தான் தேவையில்லாதெல்லாம் சொல்லிகிட்ருக்க சிந்து, தயவு செஞ்சு என்னை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுன்றாங்க. இங்கே பாரு, நான் வந்து லைஃப் லாங் உன் கூட இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன். ஆனால் ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்கணுன்றது என்னோடய மைண்ட் தாட்டும் இல்லை. அது இல்லாத வந்து டிவோர்ஸ் அவள் கேட்டதுக்காக கொடுக்கணுன்ற அவசியமும் எனக்கு கிடையாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்ன பிளான் பண்ணியிருக்க? டிவோர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்றாங்க. அடுத்து அவள் என்ன பண்ணுறமோ பண்ணிக்கிட்டா, அவள் கண்டிப்பாக வந்து என்னை ஏமாற்றிட்டான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து என் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பான்னு எனக்கு தெரியும். என்ன டாக்டர் சொல்லிட்டு இருக்க? அவளோட மைண்ட் செட்டும் அதுவாக தான் இருக்கும் சிந்துன்றாங்க. ஏன்னா நான் வந்து அவளை ஏமாற்றிட்டேன்றது அவளோட மைண்ட் செட்டாக இருக்குது, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்றது அவளோட எண்ணம் அப்படின்றாங்க. அதுக்காக அவள் என்ன வேணாலும் பண்ணுவான்னு எனக்கு நல்லா தெரிஞ்ச. ஸ்னேகா கொஞ்சம் கூட இதுன்றதே இல்லை, இந்த அளவுக்கு மோசமாக இருக்கா. இங்கே பாரு சிந்து, ஸ்னேகா உன்ன மாதிரி இல்லை, அவள் ரொம்ப மோசன்றாங்க. நீ வேறு மாதிரியான ஒரு ஆள், ஆனால் அவள் வேறு மாதிரி அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை டாக்டர், நீ என்னால் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம், ஜெயிலுக்கெல்லாம் போய் கஷ்டப்படுறியா, வேண்டாம், ஸ்னேகா கேட்குற டிவோர்ஸ் நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க சிவா. ஓ அப்போ நீ என்னை விட்டு பிரியிற ஐடியால் தான் இருக்கலன்றாங்க.
எப்போ எப்போ என்னை விட்டு பிரியலான் தான் இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே இல்லையா அப்படின்றாங்க. இல்லை நான் கொஞ்சம் சொல்ல வர்றதை கேளு என்னன்ட்டுன்றாங்க. சொல்ல வர்றதை நான் என்ன கேட்கணுன்றாங்க. இங்கே பாரு, நீ தயவு செஞ்சு லூசுத்தனமாக பண்ணிகிட்டு இருக்காத சிந்து, இதுதான் உன்னோட இது. அடுத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்னு யோசி, அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்களா. இங்கே பாரு, இங்கே வரக்கூடிய பிரச்சனை இல்லை, சமாளிக்கிறது நான் பார்த்துக்கிறேன் சரியா, அதை விட்டு இதெல்லாம் போட்டு மனசு போட்டு குழப்பிக்காத அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. சரி டாக்டரே அப்படின்வாங்க. ஆனால் நீ கஷ்டப்படுறியா, அதெல்லாம் ஒரு விஷயமும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து கால் பண்ணி மிரட்டுறாங்க. இங்கே பாரு சிவா, லாஸ்ட்டாக வந்து நான் உன்னை வார்ன் பண்ணுறேன், தயவு செஞ்சு டிவோர்ஸ் கொடுத்துரு அவளுக்கு, கொடுத்துட்டு நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, அதுதான் உனக்கு நல்லது, இல்லைன்னா கண்டிப்பாக நான் தேவையில்லாத வேலையை பண்ணுவேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம சிவா ஸ்னேகாவே மிரட்டுறாங்க. இங்கே பாரு, நான் அந்த ஹாஸ்பிட்டலில் இனி வேலை செய்ய மாட்டேன், நீ டிவோர்ஸ் கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணுற, இல்லை போலீஸ் கம்ப்ளைண்ட் மேலே கொடுக்குறேன்னா அப்போ இனி அந்த ஹாஸ்பிட்டலில் நான் வேலை செய்ய மாட்டேன், அது தப்பான ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் மேலே வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் சொல்லி நான் அந்த ஹாஸ்பிட்டலவே இழுத்து மூடுற மாதிரியான ஒரு வாய்ப்புமே என்கிட்ட கண்டிப்பாக இருக்குது, அதையும் நான் செய்வேன்ற மாதிரி சொல்லுவாங்க. நீ நல்லா யோசி ஸ்னேகான்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும் ஹாஸ்பிட்டல் மேலே, இனி நான் அந்த ஒர்க்குக்கும் வரமாட்டேன், அந்த ஹாஸ்பிட்டலவே நான் ரிசைன் பண்ணிடுவேன்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அதை கேட்டு ஸ்னேகா ஷாக் ஆகுறாங்க. என்ன ஆச்சுமான்றாங்க. டேடி அவன் ஹாஸ்பிட்டல் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், என்ன தப்பான வேலைகளை பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருக்குமே நிறைய இன்கம் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க டேடி, அது இல்லாத வந்து இனி நான் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண மாட்டேன், வேலையை ரிசைன் பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கான் டேடின்றாங்க. என்னம்மா ஸ்னேகா இப்படி பண்ணி வச்சுருக்கான்றாங்க. அவன் இருக்கிறதுனால தான் வந்து இப்படியெல்லாம் வந்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் வேலைன்றாங்க. அதனால தான் கைக்கும் நம்மளுக்கான பணமும் கிடைக்குது. அதை விட்டுட்டு அதுக்கே வந்து நீ சூனியம் வச்சிருவ போல, ஏம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னுவாங்க. இல்லை டேடி, அது வந்து என்ன வந்து போய் பார், ஒவ்வொரு பிரச்சனையும் பண்ணி விட்டுறாதும்மா, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருன்றாங்க. ஏன்னா பிரச்சனையை தாண்டி நம்ம எல்லாமே கடந்து போகணும், அதை விட்டுட்டு அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலான்ட்டு ஏதாச்சும் ஏடா கூடமாக பண்ணி வச்சுட்டீங்கன்னா அதை பிரச்சனையாக முடிஞ்சிருமா, அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. இப்போ பாரு, சிவா இருக்கிறதுனால தான் நம்ம இந்த அளவுக்கு ஹாஸ்பிட்டலை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிவா மட்டும் ஹாஸ்பிட்டலில் இங்கே ஒர்க் பண்ணலைன்னா கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டலை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால தான் நான் இவ்வளோ சொல்லிகிட்ருக்கேன். அதை விட்டுட்டு எப்படியாச்சும் வந்து சிவாவை வந்து நான் அடையணும், சிவாவை கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மைண்ட் செட்டை ஒரு கொஞ்ச நாளைக்கு விட்டு தள்ளுன்றாங்க. அப்போ சிவா எனக்கு கிடைக்க மாட்டானா டாடி, அவ்வளோதானா, நம்ம உயிருக்குற காதலிச்சது, நான் ஆசைப்பட்ட விஷயம், நான் நினச்ச விஷயம் எல்லாமே போச்சா அப்படின்றாங்க. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, கொஞ்சம் பொறுமையாக அது சரியான்றாங்க. நம்ம அவசரப்பட வேண்டாமே, கொஞ்சம் பொறுமையாக இருந்து சில விஷயங்களை நீ யோசித்து பாருன்றாங்க. ஏன்னா சிவா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தன்றாங்க. சிவா இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம்னா அப்புறம் நம்ம நினைக்கிறது எல்லாமே தப்பாக போயிடும், அதனால தான் சொல்லிட்டு இருக்கான்றாங்க. ஹாஸ்பிட்டல் கையை விட்டு போச்சு, அப்புறம் நம்ம ஒன்றுமே இல்லாமல் தான் இருப்போம், அப்புறம் ஒரு பையன் கூட நம்மளை மதிக்க மாட்டான், அதனால தான் சொல்லிட்டு இருக்கான்றாங்க. நம்ம சிவாவுடைய வழியிலே போகணுன்றாங்க. கொஞ்சம் நம்ம சிவாவுடைய வழியில் போகணும்னா அப்புறம் நாம் நினச்ச விஷயங்களுமே நடந்துடும். அதை விட்டு தேவையில்லாமல் சிவா அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏடா கூடமாக ஏதாச்சும் பண்ணி வைக்காத, என்ன நான் சொல்கிறது புரியுதான்றாங்க. புரியுது. இங்கே பாரு ஸ்னேகா, அப்பாவுக்கு உன்னுடைய கவலையெல்லாம் புரியுதுமா. நீ சிவாவை எந்த அளவுக்கு நேசிக்கிறன்றது எனக்கு தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் நம்ம பொறுமையாக தான் இருந்தாகணுன்றாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, சரியா, எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் பொண்ணு இந்த அளவுக்கு கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த சிவா நம்மளை இந்த அளவுக்கு வந்து சொல்லி பிளாக்மெயில் பண்ணிகிட்ருக்கான். சிவாவை நம்மளுடைய வழிக்கு கொண்டு வரணும், எப்படி அதை கொண்டுட்டு வர்றதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவுடைய அப்பா ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. என்ன டாக்டரே தனியாக சிரிச்சிட்டு இருக்க, என்ன விஷயன்றாங்க. ஸ்னேகாவுடைய அப்பாவை நான் நல்லாவே பயமுறுத்தி வச்சுருக்கேன், இனி நாம் நினைக்கிறது மட்டும்தான் நடக்குன்றாங்க. புரியலன்றாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் மட்டும்தான் அங்கே வேலை கரெக்டாக நடக்கும், அதனால் அவங்க நல்லாவே வந்து நான் பயமுறுத்தி வச்சுருக்கேன். இனி அவன் மேலே கேஸும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாது. நான் என்ன சொல்லணும் அதெல்லாம் அவங்க கேட்டு தான் ஆகுவாங்க. அதனால் நீ ரொம்ப இதை நினச்சி கவலையே படாத, சரியாக சிந்துன்றாங்க. கண்டிப்பாக நீ நான் மட்டும்தான் ஹாப்பியாக இருக்க போகிறோம், யார் என்ன நினச்சாலும் நம்மளை பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. அது கேட்டு சிந்துவுக்கு பயங்கரமான ஹாப்பி. ஏன்னா நம்ம சிவாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு மாற்றமா அப்படின்னு சொல்லிட்டு சிந்து அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க சிவாவை நினச்சி. ஆனால் இங்கே நம்முடைய ஸ்னேகா நம்மளுக்கு சிவா கிடைக்காதே போயிடுவானா, அவ்வளோதானா, அந்த சிந்து தான் சிவாவுடைய மனைவியா, எல்லாமே போச்சா, நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே போயிடுச்சான்னு பைத்தியம் மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.